நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. நீங்க உடனடியாக இப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? கல்யாணம் பண்றதுக்கு முன்னால மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் 5 நாள் தாந்திரீக தாம்பத்திய வகுப்புல கலந்துகிட்டு திருமணம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. அதாவதுங்க, நான் தாந்திரீக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேர்ல, தந்திரா அப்படிங்கிற பேர்ல 24 நாள் வகுப்பு நடத்தியிருக்கிறேங்க ஆன்லைன்ல. ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம். யோசிச்சு பாருங்க, 48 மணி நேரம். இந்த 48 மணி நேரத்துல உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்பந்தமா, தந்திரா சம்பந்தமா, காமசூத்ரா சம்பந்தமா அனைத்து விஷயத்தையும் கிளியரா புரியுற மாதிரி வகுப்பெடுத்திருக்கிறேங்க. 48 மணி நேரம், 24 நாட்கள். ஆனா பலருக்கு நேரம் இல்லை, அந்த அவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல பேசிக்கா 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல முதல்ல கலந்துக்கங்க. இந்த 5 நாள் கலந்தாவே அந்த 24 நாள் வகுப்புல இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு நீங்க பயன்பெறுங்கள். அதுக்கப்புறமா அந்த வகுப்புல கலங்குறது சம்பந்தமா நீங்க அப்புறம் யோசிச்சுக்கலாம். முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கங்க. அடுத்தது அந்த வகுப்புல கலங்குறது, முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கங்க. 24 நாள் வகுப்புல கலந்துக்கிறது சம்பந்தமா அப்புறமா நீங்க யோசிச்சுக்கலாம். எனவே நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், தந்திரா தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டன்ல போய் தந்திரா அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா இந்த 5 நாள் வகுப்புடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்க அதுல போய் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகை அப்படின்னு என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்க விருப்பத்துக்கு டொனேஷன் மாதிரி எவ்வளவு வேணா கொடுக்கலாம். இப்படி விருப்பத்தொகை செலுத்தி நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும்.
இந்த வகுப்பு ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். தந்திராவை புரிந்து கொள்ளுங்கள். தந்திரா என்பது ஒரு 18 வயசுக்கு மேல் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.